தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். மொழி உணர்வு, மொழிக்கான போராட்டம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 1940லேருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆனால் இன்ன வரைக்கும் 2 மொழி போதும், மூணாவதாக ஒரு மொழி வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. இதை ஏன் இங்கே பேச வர்றோம்னா, பேச வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, அப்படி ஒரு சம்பவம் karnataka நடந்திருக்கு. karnataka வில் ஒரு பேங்க்கு ஒரு பெண்ணு போகிறாங்க. அந்த பெண்ணு கன்னடத்தில் அந்த வங்கி ஊழியர்கிட்ட பேசும்போது அந்த வங்கி ஊழியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கன்னடாவில் பேச மறுக்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, இது வந்து கன்னட மொழி கொண்ட ஒரு மாநிலம், ஏன் கன்னடத்தில் நீங்கள் பேச மாட்டீங்க அப்படின்னு. அப்போ அந்த வங்கி ஊழியர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்தியா, நீங்கள் எனக்கு வேலை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்படி பேசும்போது அந்த பையன் இன்னும் கோபமாகி, இது வந்து எங்களோட மாநிலம், எங்கள் தாய்மொழி, எங்களுக்கு புரியுற மாதிரி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு பேசும்போது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. இந்த வாக்குவாதம் ஏற்படும் போது அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆகுது. எந்த அளவுக்கு வைரல் ஆகுது அப்படின்னா, அந்த வீடியோ வந்து karnataka முதலமைச்சர் சித்தராமையா பார்வைக்கு போகும் வரை அந்த வீடியோ வைரல் ஆகுது. உடனே அந்த சித்தராமையா என்ன பண்றாரு அப்படின்னா, உடனே அந்த வங்கி ஊழியரை பணியிட மாற்றம் பண்றாரு. அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஒரு அறிக்கையும் வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில karnataka வில் இனிமே எல்லாருமே வந்து கன்னடம் தான் பேசணும், ஒருவேளை வேற மாநிலத்திலேருந்து இங்கே வேலை பார்க்க வர்றீங்கன்னா யார் வேணாலும் வரலாம், அது பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவு கன்னடத்தில் பேச முயற்சி பண்ணுங்க, இல்லை கன்னடத்தை கற்றுக்குங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை அந்த அறிக்கையில சொல்லிருக்காரு. இப்போ அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருவோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இப்படி சொல்றது தமிழை தவிர வேற யாருக்குமே பொருந்தாது. தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலை வட மாநிலத்தவங்க தான் எல்லா வேலையிலையும் அதிகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 80% மேலே வட மாநிலத்திலேருந்து வர்றவங்க தான் தமிழ்நாட்டில் எல்லா வேலையிலும் பார்க்குறாங்க. ஏன் இந்த கேள்விக்கு வர்றோம் அப்படின்னா, இப்போ நாமளே ஒரு வேலைக்காக ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு தமிழாலே ஒரு வெளிநாட்டுக்கு போகிறான்னு வச்சுக்கோமே, அங்கே போயிட்டு நான் தமிழ்லாம் பேசணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு தாய்மொழி இருக்கும், அதெல்லாம் நம்ம பேச முடியும். ஏன்னா அங்கே நம்ம வேலை பார்க்க போகிற இடம், நம்ம பொழப்ப பார்க்க போகிற இடம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாட்டுக்கான மொழியோ இல்லை அந்த மாநிலத்துக்கான மொழியோ அதை கற்றுக்கிட்டு திறம்பட பேசுறது தான் அது கரெக்டான ஒரு முறையாக இருக்கும். இன்னொன்று, அங்கே போய் நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. இல்லை நான் இன்னொரு நாட்டில் இருந்திருக்கேன், இல்லை இன்னொரு மாநிலத்தில் வந்திருக்கேன், நான் அங்கே அந்த மொழி தான் பேசுவேன், அதே மாதிரி இங்கேயும் நான் அந்த மொழி தான் பேசுவேன் அப்படின்னு அடம் பிடிக்க முடியாது. அடம் பிடிச்சா ஒன்றும் பண்ண முடியாது, வெளியே விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் இங்கே எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் அப்படியே தலைகீழாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறோம் அப்படின்னா கூட அங்கேயும் நம்ம நிறைய ஹிந்திக்காரங்களை பார்க்க முடியுது. அவங்க வேலைக்கு வந்ததில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்கள நம்ம குறையும் சொல்லலை. ஆனால் நம்ம சாதாரணமாக அத்தியாவசியமாக ஒரு சாப்பிட்ற சாப்பாட்டை கேட்கும்போது கூட அவங்க அந்த சாப்பாட்டோட பேரோ எதுவோ அவங்களுக்கு இன்ன வரைக்குமே தெளிவாக தெரியலை. அப்படிங்கும்போது ஒரு கட்டத்து மேலே ரொம்ப பசியில் போகும்போதோ இல்லை பசியில் கூட ஒரு கோவப்பட்டு என்னப்பா அந்த மேனேஜர் கூப்பிடுப்பா அப்படிங்கிற சூழலுக்கு தான் நம்ம இருக்கோம். தமிழ்நாட்டுக்கு யார் வேணாலும் வேலைக்கு வரலாம். ஆனால் இங்கே வர்றவங்க அப்போ முதல்ல என்ன பண்ணணும், தமிழை கற்றுக்கணும். உலக நாடுகள் அனைத்துலையுமே தமிழில் எங்கே பார்த்தாலுமே வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கேயுமே ஒரு தமிழ் கூட நீங்கள் தமிழ் தான் பேசணும் அப்படின்னு திணிக்கலை.
ஆனால் இங்கே மட்டும் என்ன அப்படின்னா, தமிழ் அழிச்சிட்டோ இல்லை வந்து வேற ஒரு மொழியை கொண்டு வர்றது இருக்குல்ல, அது ரொம்ப வந்து நம்ம தாய்மொழியை சிதைக்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தான் கொண்டு போகுது. இப்போ karnatakaவில் சித்தராமையா போட்ட ஒரு உத்தரவு மாதிரி கண்டிப்பாக தமிழ்நாட்டிலையும் ஒரு உத்தரவு போடணும். என்ன அப்படின்னா, முடிஞ்சளவு எல்லாருமே தமிழை கற்றுக்கிட்டு தமிழே பேசுங்க. ஒருவேளை வந்து இன்னொரு மொழி தேவை, ஒரு ஹிந்தியே தேவை அப்படின்னா தேவைக்கு அடிப்படையில் கண்டிப்பாக கற்றுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த மொழியை திணிக்காதீங்க. இப்போ karnatakaவில் தொடங்கியிருக்கு, இது கண்டிப்பாக அடுத்தடுத்த அருகில் இருக்கிற மாநிலங்களையும் கண்டிப்பாக அது வரும். அதனால ஒரு தாய்மொழி அழிச்சிட்டு ஒரு இன்னொரு மொழியை கொண்டாந்து திணிக்கிற வேலையை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நடக்காது. அதுக்கான வேலையும் இங்கே எடுபடாதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் எப்படியாவது தமிழ் மொழியை சிதைச்சிட்டு இன்னொரு மொழியை மூணாவதாக கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற வேலை ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு. இப்பயும் சரி அப்பயும் சரி, தமிழர்கள் அப்படின்னாலே கொஞ்சம் பகுத்தறிவோட கொஞ்சம் முற்போக்கோட சிந்திக்கிறவங்கள தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா, இப்போ காவிரி பிரச்சனையில கூட karnatakaவில் கன்னடத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் நிறைய அடிக்க முடிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான சூழலில் தாய்மொழியை அழிச்சிட்டு இன்னொரு மொழியை திணிக்கிறதான வேலை தான் தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த வேலை கண்டிப்பாக நடக்காது. ஏன் அப்படின்னா, குறிப்பாக தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு தொலைநோக்கு பார்வையும் நுட்பமான நுண்ணறிவும் ரொம்ப நாளாகவே இருக்குது. அவங்க எதையுமே வந்து பகுத்தாய்ந்து பகுத்தறிவோடு தான் இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டுக்கு யார் வேணாலும் வரலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழில் தான் பேசணும். இது போன்ற உடனுக்குடன் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள தமிழர் கிழமைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.